நாங்கள் மணி எக்ஸ்சேஞ்ச் எங்கள் ஓனர் வச்சுருக்காரு, அதில் வேலை செய்கிறோம். நாங்கள் வீட்டுக்கு வரும்போது எங்களோட பேக் வந்து பெருமேடு அந்த ஒரு சந்தில் வந்து என்னை அட்டாக் பண்ணி, நான் பைக்கில் போகும்போது என்னை சாய்ச்சி நாலு பேர் அந்த ஒரு அந்த ஒரு இதுவில் ஓடும்போது என்னை ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் அடித்து, நான் என்ன சைடு எக்ஸ் ஆகும்போது இப்படி இந்த சைடு ஓடும்போது ஒருத்தர் பேக் இப்படி பிடிச்சி ஈத்து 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 நான் கீழே ஊந்து அப்படியே பேக் எடுத்து போயிட்டாங்க.
இது எப்போ நடந்தது?
இருபத்தி ஒன்றாந்தேதி ஆகஸ்ட்.
இருபத்தி ஒன்றாம் நடந்தது. நீங்கள் எங்கே போயிட்டு எங்கே வரீங்க?
சார் நம்ம ஆஃபீஸ் அண்ணா நகரில் இருக்குது. அண்ணா நகர்லேருந்து நம்ம வீட்டுக்கு வர ரூட்டு தான் சூளைக்கு வருவோம்.
இது கலெக்ஷன் பணமா இது?
அப்போது சார் அது வந்து எங்களோட பணம் தான் சார். ஆ அது நாங்கள் வரும்போது எங்கள் இதுவில் எப்போவுமே நாங்கள் வரது தான் ரூட்டு.
ஆ,
அந்த ரூட்டில் வரும்போது இந்த மாதிரி சம்பவம் ஆயிடுச்சு. நான் உடனே வந்து எங்களோட பாஸுக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்னேன் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. அவர் ஆன் the spot வந்து இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் வந்து அங்கேருந்து இங்கே வந்து இந்த மாதிரி ஆக்ஷன் இந்த பண்ணாங்க.
பேக்ல எவ்வளோ பணம் இருந்தது?
ரெண்டு தொண்ணூற்றி நாலு
ரெண்டு தொண்ணூற்றி ஃபாரின் கரன்சியா அது?
ஐநாறு. ஆ ரெண்டுமே இருக்கும் சார். ஃபாரின் மணி எக்ஸ்சேஞ்ச்னால ரெண்டுமே இருக்கும்.
ஃபாரின் கரன்சி இருந்தது, இந்தியன் ருப்பியும் இருந்தது சார்.
ம் இந்தியன் ருப்பி.
நடுவில் நீங்கள் டூ வீலரில் வந்துட்டு இருந்தீங்க, அவங்க பின்னாடி எப்படி வந்தாங்க?
ஆமாம் சார். சார் அதை நான் பார்க்க இந்த கிணற்றுலேருந்து வரும்போது பெருமேடு இவர் வீட்டுக்கு நான் எப்பவுமே டெய்லி கொடுக்க போவோம்.
எக்மோர்லேருந்து
ஏன்னா ஆஃபீஸில் கேஷ் வைக்க மாட்டோம் எப்பவுமே, எல்லாருக்கும் ஒரு பயம் தான், சேஃப்டி தான். ஸோ டெய்லி எப்பவுமே வரதுனால எப்பவுமே வந்து கிணற்று லைனாக வந்து பெருமேடு அந்த லெஃப்ட்டு திரும்பும்போது இந்த மாதிரி சம்பவம் வச்சு கரெக்டாக இருத்தான நாள்
அடிச்சாங்களா? உங்களை அடிச்சு கீழே தள்ளினாங்களா இல்லை பேக்
அப்படியே பைக்கை ஓட்டின்னு வரேன், அப்படியே இப்படி சாய்ச்சிட்டாங்க. இப்படி சாய்ச்ச உடனே என்ன நான் கீழே வந்துட்டேன், பைக் என் காலில் மட்டும் விட்டுச்சு.
நின்று சாய்ச்சாங்களா? டூ வீலர் தான் சாய்ச்சாங்க?
டூ வீலர் போகும்போது அப்படியே சாய்ச்சிட்டாங்க ரன்னிங்கில்.
பட்ட பகல்லே நடக்காது.
இல்லை நைட்டு சார் எட்டு மணி.
இல்லை, ஏற்கனவே உங்களை பின்தொடர்ந்துருக்காங்களா இல்லை இதுதான் ஃபர்ஸ்ட்?
இல்லை சார், இல்லை இல்லை ஃபஸ்ட் டைம் சார். எல்லோரும் மாஸ்க்கு அப்படிதான் ஹெல்மெட்டாக போட்டிருந்தாங்க சார்.
இந்த மாதிரி ஏதாவது வச்சிருந்தாங்களா?
அது இல்லை சார், வந்தாங்க அடித்தாங்க. அப்படி அங்கே சண்டை போடும்போது அங்கே ஒருத்தர் வயிற்றில் அடிச்சாங்க. திருப்பி அங்கேருந்து நான் ஓடி வரும்போது இந்த மாதிரி ஆயிடுச்சு சார். என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல.
உங்கள்கிட்ட கேஷ் இருக்கு, உங்கள்கிட்ட கேஷ் இருக்குன்னு தெரிஞ்சுதான் உங்களை போலீஸ்.
அது வந்து நமக்கு தெரியாது சார்.
ஏற்கனவே அவங்க உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது, யாருமே தெரியாது, யாருமே தெரியாது சார்.
உங்ககிட்ட ஒர்க் பண்ணவங்களா?
இல்லை இல்லை யாருமே எதுவுமே இல்லை சார். விசாரிச்சாங்க சார் போலீஸு.
எப்படி தெரியும் உங்ககிட்ட கேஷ் இருக்குன்னு? அவங்களுக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரிஞ்சது?
இல்லை அது அவங்க அசியூம் நமக்காக வரல சார். நார்மலாகவே வேற ஒருத்தர் அதை நாங்கள் மாட்டிக்கணும்,
வேற வேற ஒருத்தரை வந்து பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க சார். அது நாங்கள் மாட்டிக்கணும் சார். அது அவங்களுக்கு இதே ஒரு பொழப்பாவே இருக்காங்க சார்.
அதுதான் சார்.
ஆமாம்
ஆ உரிமையாளர்.
சார், என் பேர் வி ஆனந்தன். நான் வந்து அண்ணா நகரில் வந்து மணி எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கோம். நாங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை மணிக்கு ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு வருவோம் சார். வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட் எக்மோரில் கொடுக்கணும். அந்த பேமெண்ட்டு கொடுத்துட்டு வர வழியில் இந்தமாரி பண்ணியிருக்காங்க சார். ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ அதனால் எங்களுக்கு வந்து இப்போ இப்போ ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். ஸ்டேஷனில் வந்து அவங்க வந்து மொத்தம் எட்டு பேர் இது பண்ணியிருக்கேன்னாங்க. இப்போதைக்கு நாலு பேர் தான் பிடிச்சிருக்காங்க. நாலு பேரும் பிடிச்சி கூட எங்களுக்கு ஒரு ஒரு ரூபா கூட இன்னும் கேஷ் ஒன்றும் வரல சார் எங்களுக்கு.
ரிப்பேர் ஆகல.
ஆமாம், இன்னும் ரெக்கவரி ஆகலை சார். ஓகேங்களா? இப்போ வந்து நாங்கள் கஷ்டப்பட்டு தான் இது பண்ணுறோம் சார். இவங்களெல்லாம் வந்து கேட்கறதுக்கு யாருமே இருக்க மாட்றாங்க சார். ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரில சார்.
என்ன சொல்கிறாங்க உங்ககிட்ட?
போலீஸ் ரிக்வெஸ்ட் பண்ணி இன்னும் அந்த நாலு பேரை பிடிச்சிட்டு இது பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
என்கொயரி பண்ணி தரேன்.
ஆமாம் சார்.
இவங்க எப்படி பண்ணாங்க, ஏதாவது பிளான் பண்ணாங்க உங்கள்கிட்ட சொன்னாங்களா?
இதுக்கு என்ன சார், இது வந்து வேற ஒருத்தருக்கு பண்ணியிருக்காங்க போல சார்.
இவங்க
அவங்க அந்த அக்கிஸ்ட் சொல்கிறாங்க வேற ஒருத்தருக்கு பண்ணாங்களா, அது வந்து நாங்கள் மாட்டிக்கணும்னு சொல்கிறாங்க சார்.
பணத்தை யாருக்கு கொடுத்தாங்க அந்த மாதிரி எதுவும் உங்கள்கிட்ட தகவல் சொன்னாங்களா?
கேட்டால் வந்து இவங்க கூலிப்படையாங்க சார். இப்போ வந்து அவங்க நாலு பேரும் வந்து இருபதாயிரம் இருபதாயிரம் தான் வாங்கினேன்றாங்க. அது கடவுளுக்கு தான் சார் வெளிச்சம். ஆனால் அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க சார், நாசமாக போயிடுவாங்க சார். அவங்க குடும்பம் குட்டி எல்லாமே அழிஞ்சு போயிடுவாங்க சார்.
நீங்கள் நீங்கள் இப்போ தான் தொழில் ஆரம்பிச்சீங்க அந்த
ஆஹா, நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ஆஃபீஸ் வச்சுருக்கோம் சார் அண்ணா நகரில்.
இது வரைக்கும் நடந்தது
ஆஹா, நடந்தது இல்லை சார். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து உடந்தைக்காக நிறைய பேர் வராங்க சார். ஓகேங்களா? மற்ற ஒருத்தர் வந்து அக்கிஸ்டுக்கு வந்து வந்து இது பண்ணுறாங்க. ஒரு தொலைஞ்சி போனோம் நம்மளுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து நம்ம வந்து பேசுகிறோம். ஆனால் இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க சார். சார் இந்த இது இந்த மாரி பண்ணுறது தப்பு இல்லை சார். ஒருத்தர் உழைச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க, அவங்களோட காசு அவங்க எவ்வளோ கடன் வாங்கி வச்சுருப்பாங்க, அவங்களுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு தான் சார் தெரியும். சொல்லுங்க பார்க்கலாம். நாங்களும் வந்து கஷ்டப்பட்டு தான் சார் சம்பாதிக்கிறோம். ஆனால் திருட்டு பசங்க எப்படி இது பண்ணுறானுங்க சார். இவங்களுக்குலாம் தண்டனை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் சார்.
இந்த மாதிரி நடக்காம நடவடிக்கை எடுக்கணும், பணத்தை மீட்டு தரணும்.
ஆமாம் சார், நடவடிக்கை எடுக்கணும் சார். ஆமாம் சார், என் பணத்தை வந்து மீட்டி கொடுக்குமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் சார்.
சொல்லுங்க.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.